சின்ன வெங்காயம் கிடக்காது,
ம் சின்ன வெங்காயம்,
கருவேப்பிலை, கருவாடு.
ம்
அஜ்மான் பாக்கெட்டு போனால் கிடைக்கும்.
காய் கருவாட்டு காய்கறி பறக்கத்துன்னு பேர். ஏன்னா ஒரு ஆள் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சேன், அதுக்காண்டி வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து ரொம்ப நன்றி சொல்லி நல்லா உங்களுக்கு பறக்கத்தை கொடுப்பான் அப்படின்னா, இல்லைங்க எனக்கு ஃபஜ்ர் நிசா தான் கொடுத்தான்.
ஐயோ,
அப்படின்னா நான் அந்த பறக்கத்தை சொல்லலை அப்படின்னா. அடுத்தது காலையிலேயே நம்ம ஃபஜ்ரோட நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னு, அப்படின்னா போகாத பாவம் சேத்தான் கழுத்தில் காலை வச்சுருவான் அப்படி. கொத்தமல்லி, என்ன மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள்,
ஆ வேறு ஓகே, எல்லாம் கரைச்சி
ஆமாம் கரைசல் ஊற்றியாச்சு,
ஊற்றியாச்சு. உப்பு.
அதையும் போட்டாச்சு.
அடுத்து
தேவையில்லாத காய்கறி,
தேவை உள்ள காய்கறி வெண்டைக்காய் கிடக்குது,
ம் எல்லா காய்கறியும் எவ்வளோ எதை வேணுமோ போடலாம்.
மாங்காய் போட்டாச்சு.
ஆமாம்,
வெள்ளையாக இருக்குது, அது என்ன போய்
அது வந்து இது
கத்திரிக்காய் தெரியுது.
அது என்னது
முள்ளங்கி கிடையாது, முள்ளங்கி அது முருங்கைக்காய் கிடக்குது.
முள்ளங்கி. ம் ஆமாம், முருங்கைக்காலாம் போட்டால் தானே காய்கறி ஆகணும்.
அப்படி சொல்லுங்கள். கேரட்டு கிடக்குது.
ம்
சூப்பர். மிளகுத்தூளா? இது கரியானத்துக்கெல்லாம் போடுவாங்க.
எதை
அதாவது மஞ்சத்தூள்.
என்னதான் படிச்சுட்டு ஆனந்துக்கே பத்தாது,
கொதிக்குது பாய்.
கொதிக்கணும்ல.